விருத்தாசலம் கோட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் உலக மகளிர் தின விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. கடலூர் மாவட்டம் விருத்தாசலத்தில் உலக மகளிர் தின நாளை முன்னிட்டு கோட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மகளிர் தின விழா கொண்டாடப்பட்டது. கோட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் ஆரோக்கியராஜ் தலைமையேற்று விருத்தாசலம் கோட்டத்தில் பணிபுரிகின்ற அனைத்து மகளிர் காவலர்களையும் வாழ்த்தி அனைவரையும் வரவேற்று பேசினார். சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்ட நகரமன்ற தலைவர் சங்கவி முருகதாஸ் மற்றும் இன்ஃபன்ட் மெட்ரிகுலேஷன் பள்ளியின் தாளாளர் விஜயகுமாரி ஆகியோர் உலக மகளிர் தினம் உருவாக காரணமாக இருந்த மேடம் கிளாரா பெண்களுக்கான ஊதிய உயர்வையும் உழைக்கும் நேர குறைவையும் வலியுறுத்தி போராட்டம் நடத்திய இந்த நாள்தான் மகளிர் தின விழா எனவும், எல்லா துறைகளிலும் பெண்கள் உள்ளனர், அந்த பெண்களுக்கு பின்னால் ஆண்கள் உள்ளனர், சக்தி இல்லையேல் சிவம் இல்லை, சிவம் இல்லையேல் சக்தி இல்லை எனவும் உரையாற்றினார். அனைத்து மகளிர் காவலர்களும் உலக மகளிர் தின கேக் வெட்டி அனைவருக்கும் கேக் ஊட்டி மகிழ்ச்சியுடன் கொண்டாடி மகிழ்ந்தனர். பின்னர் பெண் காவலர்களுக்கிடையே தலையில் கப்பை வைத்து கீழே விழாமல் நடனமாடும் போட்டி, பலூனை வாயால் ஊதி கிளாஸை எடுத்து செல்லும் போட்டி என பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. இதில் அனைத்து மகளிர் காவல்துறையினர் கலந்து கொண்டு மகிழ்ச்சியுடன் மகளிர் தினத்தை கொண்டாடினர்.